என் நலங்கள் அருந்தலறி என்று சொல்லி ஒரு அருமையான தீர்த்தத்தை உண்டாக்கிய இந்த நாளில் மதுரைக்கு பெருமை சேர்க்கும் இந்த தெப்பக்குளம். ஏனென்றால் மதுரையின் மிகப்பெரிய அடையாளங்களில் ஒன்றாக இந்த தெப்பக்குளம் இருக்கிறது. இந்த தெப்பக்குளத்தை உண்டாக்கிய நாளிலிருந்து இதை பராமரித்து பாதுகாத்து இது பார்த்தீங்கன்னா இப்ப இதுல இவ்வளவு தெப்பக்குளத்தில் தண்ணீர் இருக்கிற காலங்களும் இருக்கிறது. தண்ணீரே இல்லாவிட்டாலும் இங்கே வந்து இறைவனும் இறைவியும் மண்டகப்படியில எழுந்தருளிக்கின்ற காலங்கள் எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான விழா இந்த தெப்ப திருவிழா. இடையில இங்க பக்த கோடி பெருமக்களுக்கு ஏற்கனவே சொன்னதை போல சற்று வெயில் அதிகமாக இருக்கிறது. தங்கள் குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். தங்களுக்கு அருகிலே இருக்கின்ற குழந்தைகள் நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். தங்களுக்கு பாதுகாப்பாக வந்திருக்கின்ற மதுரை மாநகர காவல்துறை நண்பர்களின் அறிவுரைகளை கேளுங்கள். உங்களுக்கு தடுப்புகள் போட்டு அங்கே நிறுத்தி வைத்திருந்தாலும், ஏனென்றால் இங்கே வந்து தெப்பத்தில் உள்ளே இருக்கின்ற தெப்பத்தை இழுத்துச் செல்வதற்காக பக்தகோடி பெருமக்கள் வருவார்கள். அவர்கள் வடம் பிடித்து இழுவதற்கு வசதியாகத்தான் தெப்பத்தின் கரை அருகிலே பொதுமக்களை பார்வையாளர்களை அனுமதிப்பதில்லை. ஆகவே தூரவே இருந்து எங்கள் அம்மையை பார்த்தால் மீனாட்சி தாயார் தங்களுக்கு எல்லா வளமும் நலவும் தருவார். ஏனென்றால் மீனாட்சி தாய் என்றால் ஒரு மீன் எப்படி தன்னுடைய குஞ்சுகளை கண்களால் பார்த்து பசியை நிரப்பி மனதிலே குளிர்ச்சி செய்து ஆட்கொள்கிறாளோ, அதே போல நீங்கள் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் உங்களை எங்கள் அன்னை மீனாட்சி தன் கண்களால் கண்டு வந்து நிற்கின்ற அனைத்து பக்தகோட பெருமக்களுக்கும் வேண்டியதை தருகின்ற ஒரு அருமையான நிகழ்ச்சி நடக்கும். ஆகவே இங்க இருக்கிற பொதுமக்கள் எல்லாம் மதுரை மாநகர காவல்துறையினர் ஆங்காங்கே இருக்கின்ற நண்பர்களின் அறிவுரைகளை கேட்டு கூட்டத்தில் முண்டியடிக்காமல், ஏனென்றால் இப்ப வந்து நீங்க எல்லாம் கூட கூட்டு வந்திருக்கீங்க, குழந்தைகள் இருக்கிறாங்க, முதியவர்கள் இருக்கிறார்கள், சற்று வெயில் நேரம் ஆகி கொண்டிருக்கிறது. ஆகவே உங்களுக்கு தேவையான பாதுகாப்பினை உறுதி செய்து கொள்ளுங்கள். தான் நீங்கள் இருக்கும் இடம் அமைதியாக நெருக்கடி இல்லாமல் இருக்கிறதா என்பதையெல்லாம் உறுதி செய்து கொண்டு இறைவனை தரிசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு அருமையான வேலையில் இங்கே நாமெல்லாம் தைப்பூச திருநாளில் பௌர்ணமி நன்னாளில் கூடியிருக்கிற இந்த அருமையான வேலை இது. இன்னும் சில நேரங்களில் அனுப்பானடியில இருந்து பொதுமக்களாம் வந்திருந்து இந்த தெப்பத்தை தள்ளி துவக்கி வைத்து பாரம்பரியமாக, ஏனென்றால் ஏறத்தாழ நானூறு ஆண்டுகளை கடந்து நடந்து கொண்டிருக்கிற ஒரு அருமையான விழா என்ன சொன்னால் இதுதான். இந்த தெப்பக்குளம் துவங்கியதிலிருந்து இதை அருமையாக பராமரித்து, ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா தெப்பக்குளம் வந்து விட்டது, ஆனால் இதற்கு தண்ணீர் வர வேண்டும். இந்த நீரா நீர் மேலாண்மையை ஏறத்தாழ ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே சரிவர செய்து இங்கே இருந்து வருகின்ற இரண்டு வழிகள், ஒன்று பதினாறு கால் மண்டபத்தில் இருக்கிற ஓரிடமும், அடுத்தது மீனாட்சி பெண்கள் கல்லூரி இருக்கின்ற ஓர் இடமும் என்று இரண்டு இடங்களிலே வந்து ஆற்றிலிருந்து வருகின்ற நீர் அங்கே விழுந்து ஆற்றிலே இருந்து வருகின்ற வண்டல் எல்லாம் அங்கே படிந்ததற்கு பின்னால் தெளிவான நீர் மட்டும் இங்கே இரண்டே இரண்டு வாய் வழி வாயில்கள் வழியாக தரம் வரும். ஒன்று பூத காவாய், இன்னொன்று முதலை வாய். இந்த ரெண்டு வாய் வழியாக தான் தண்ணீர் வரும். அந்த ரெண்டு தண்ணீர் வழியாக வந்து நிரப்பி இந்த ஆலயத்தில் அருமையாக குளிர்ச்சியை உண்டாக்கி கொண்டிருக்கிற ஒரு அருமையான வேலை இது.
இந்த மதுரைக்கு வந்த புது மதுரைக்கு வந்த ஞான சம்பந்த பெருமான் அருமையாக தனது பாடல்களை சொல்லும் பொழுது, வருந்திய மாதவத்தோர் வானேரனார் வந்தீண்டி பொருந்திய தைப்பூச மாடுலகம் பொலிவைதிய திரிந்திய நான்மறையோர் சீரோத்த விடைமுறைகள் பொருந்திய கோயிலே கோயிலாக புக்காரே என்று சொல்லி ஞானசம்பந்தருடைய தேவாரத்திலே அருமையாக சொல்லுவார்கள். மேலும் இந்த அருமையான வேளையில் நமது தெப்பம் அமைந்திருக்கின்ற வடக்கு பகுதியிலேயே மாரியம்மன் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இந்த மாரியம்மன் கோயில் ஏறத்தாழ ஒரு ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. அப்பொழுது இருக்கிற கூன் பாண்டியன் கூன் பாண்டியன் வைகையின் கரை வைகை ஆற்றின் கரையிலே அமர்ந்திருக்கிற இப்பொழுது இருக்கிற மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், வண்டியூர் தெப்பக்குளம் மீனாட்சி அம்மன் கோயில் என்று பெருமையோடு அழைக்கப்படும் இந்த ஆலயத்தில் மகிழ மரங்கள் இருந்ததாகவும் அந்த மகிழ மரங்களை எல்லாம் சீர்திருத்தி அங்கே வைகை அணையிலிருந்து கிடைக்கப்பெற்ற ஒரு அம்பாள் சிலையை நிறுவி அதனை வழிபட்டதாக வரலாறு இருக்கிறது. இங்கே இருக்கிற மாரியம்மன் இடது காலை ஊண்டி வலது காலை மேலே அதை தூக்கி வைத்துக் கொண்டு கீழே வந்து எருமை மாட்டு தலையிலே உடைய அசுரனை வதைத்துவது போன்ற இருக்கும். பாண்டிய மன்னர்கள் எல்லாம் அந்த காலத்திலே போருக்கு செல்வதற்கு முன்னாலும் சரி, மற்ற எந்த விழாக்கள் எடுப்பதாக இருந்தாலும் சரி, காவல் தெய்வமாகிய இந்த மதுரை அம்மனை வந்து தரிசித்து உத்தரவு பெற்றதற்கு பின்புதான் எல்லா வேலைகளும் செய்வார்கள் என்று வரலாற்று இருக்கிறது. அப்படிப்பட்ட பெருமைக்குரிய இந்த தெப்பக்குளம், வண்டியூர் தெப்பக்குளம், ஐராவதமன் நல்லூர் முக்தீஸ்வரர் ஆகிய இரண்டு ஆலயங்களுக்கு இடையே பெருமையோடு அமைந்திருக்கின்ற தெப்பக்குளத்தில் அம்பாளும் உமையாளும் ஆலவாய் பெருமகனாரும் எழுந்திருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் இங்கிருந்து தெப்பம் துவங்கி காலையில் இரண்டு முறை வலம் வரும், மாலையில் ஒரு முறை வலம் வரும். அப்படிப்பட்ட பெருமைக்குறி வந்து வலம் வருவது என்பது இந்த நீர்நிலைகளிலே வலம் வருவது ஏற்கனவே சொன்னதை போல் பௌர்ணமி நாளில் நீர்நிலைகளிலே அந்த நாட்டு அரசியரும் அந்த நாட்டு அரசர்களும் மகிழ்ந்திருந்து வானில் முழு நிலவு நேரம் வலம் வருவது வழக்கம். அதை நினைவுபடுத்தும் வண்ணமாகத்தான் நமது எல்லா ஆலயங்களிலேயும் பௌர்ணமி என்று தெப்போற்சவங்கள் நடக்கும். அப்படிப்பட்ட தெப்போற்சவத்துல சிவபெருமான் ஆலயத்தில் நடக்கிற மிகப்பெரிய விழாவானது மதுரையில் மட்டும்தான் நடக்கும். ஏனென்றால் தமிழகத்தில் இருக்கிற தெப்ப குளங்களிலே மிகப்பெரிய தெப்ப குளங்களில் இதுவும் ஒன்று. திருவையாறு, திருவாரூர், அங்கே இருக்கின்ற திருவாரூர் பெரிய தெப்பக்குளத்திற்கு அப்புறம் மதுரை தான் மிகப்பெரிய தெப்பத்தை கொண்டிருக்கக்கூடிய பெருமையான நகரம். இந்த மதுரை தெப்பக்குளத்தை வந்து சரியாக நான்கு பக்கமும் சுற்றி வந்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் கரெக்டா அந்த பாதை கொஞ்சம் கூட குறையாமல் இருக்கும். இங்க வாக்கிங் வர்றவங்க எல்லாம் அழகா சொல்லுவாங்க, ஒரு கிலோமீட்டர் சரியாக வரும். இதே நேரம் மீனாட்சி அம்மன் கோயில் பாத்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயிலுடைய பிரகாரம் சுத்தி வெளி பிரகாரம் சுத்தி வந்தால் ஒன்னு புள்ளி பத்து மீட்டர். ஆனால் இங்க தெப்பக்குளம் மட்டும் சரியாக ஒரு கிலோமீட்டர் சுத்தி வந்துவிட்டு அருமையாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயம், பெருமைக்குரிய ஆலயம். இந்த ஆலயத்தின் தெப்பக்குளத்தின் நடுவிலே அருமையான மண்டபம் இருக்கிறது. இந்த வசந்த மண்டபத்தில் இங்கே சுற்றி முடித்ததற்கு பின்னால் இறைவனும் இறைவியும் எழுந்தருளி மாலை வரை அங்கே இருந்து எல்லாம் அருள் பாலித்து மக்களுக்கு தேவையான அருளை கொடுப்பதற்காக காத்திருக்கிறார்கள் என்று இதை சொல்லலாம். இப்படிப்பட்ட தைப்பூச நன்னாளில், தைப்பூசம் என்பது நான் ஏற்கனவே சொன்னதை போல அருமையான நாள் மட்டுமில்லாமல் இங்கே உலகம் தோன்றிய நாளிலிருந்து இன்று வரை நம்மளை காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கிற எம்பெருமான், எல்லா நாளும் எம் நம்மளோடு இருக்கின்ற எம்பெருமான் அருமையாக இருக்கின்ற காட்சிதான் இங்கே இருக்கிறது. இங்கே இருந்த வரகுண பாண்டிய மன்னன் ஒரு அந்தணன் மீது குதிரை ஏற்றி வைத்த காரணத்தால் அவனுக்கு பித்ரு தோஷம் பிடிக்க போது ஏற்பாடு செய்து ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மதுரை அம்மனும் மதுரை ஆண்டு கொண்டிருக்கின்ற எங்கள் மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமான் ஆளு
சத்தி ஏழு பேர் லைஃப் ஜாக்கெட் கொடுத்துருப்பா. சத்தி ராக்கி ஏழு பேர் லைஃப் ஜாக்கெட் கொடுத்து டக்குன்னு இறக்கிடுவாங்க. கிருஷ்ணா கொஞ்சம் வேகமா போயிட்டு டக்குன்னு வாப்பா. கிருஷ்ணா மணி சுந்தர் மூவ் பண்ணு. சுந்தர மூவ் பண்ணுங்க. லைஃப் ஜாக்கெட் போட்டுக்கோங்க. ராக்கி அதிகமா லோடு ஏத்தாம முப்பது பேர் டக்குன்னு ஏத்தி லைஃப் ஜாக்கெட் போட்டுக்கோ. ஏய் தண்ணியில யாரும் குத்தாங்க குதிக்காதீங்கப்பா சார். காவல்துறையார பாருங்க சார், தண்ணியில குதிக்க விடாதீங்க. எங்க பாருங்க தண்ணியில குதிக்கிறாங்க. ஜாக்கெட் கொஞ்சம் டக்குன்னு போயிட்டு வாங்கப்பா.
இறங்கிட்டு லைஃப் ஜாக்கெட்டை திரும்ப வாங்கிட்டு கிருஷ்ணா.
ஹலோ. ஆ, உள்ள உள்ளதான் இருக்கேன். இன்னும் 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 ஸ்டார்ட் ஆகலை. ஆ, கேட்குது, சொல்லுங்க.
மணி உள்ளூர் இருக்கிறவங்களுக்கு ஜாக்கெட் போட்டுக்கோங்க, பொறுமையா ஏற சொல்லுங்க.
அம்பிகா தேட்டர்கிட்ட.
கொஞ்சம் வெளியே வரத்துக்கு வாங்க. அனுப்பாதடி வீரர்கள் உள்ளூரம் போக வெளியே வரத்துக்கு வாங்க. இந்த பெரிய போட்டு வாங்க, பெரிய போட்டு இந்த பெரிய போட்டு வாங்க.
அப்படியா? எத்தனை மணிக்கு? ஆ, ஹாஃப் அன் ஹவர் இல்லையா?
வெளிவடம் மெதுவா இருந்தா நல்லா இழுத்துடலாம். அப்போதைக்கு
சரி, மு- முடிச்சுட்டு வரேன், முடிச்சுட்டு வரேன்.
வெளிவடம் நல்லா வெளியில இழுத்துட்டு போலாம்.
அந்த பெரிய போட்ல ஏறுங்க, பெரிய போட்ல ஏறுங்கப்பா, ஏறுங்க.
வெளிவடத்துக்கு உள் உள்பகுதியில யாரும் வர வேண்டாம். வரத்துக்கு வெளியிலே வாங்க, உள்பக்கம் யாரும் வர வேண்டாம்.
ஏ தண்ணியில குளிக்காதப்பா தம்பி, இங்க வாப்பா. ஏய் தண்ணியில குளிக்க கூடாது. ஏய் போட்டு சாயில பாரு. ஏய் கிருஷ்ணா நடத்துறது யாருப்பா? கிருஷ்ணா உனக்கு நடத்துறது யாரு? சரி சரி அப்படியே போ, மூவ் பண்ணி கொண்டு போயிரு கிருஷ்ணா. கிருஷ்ணா மூவ் பண்ணி கொண்டு போயிரு.
வெளிவடம் அப்படியே கொஞ்சம் இழுத்துக்கலாம், வெளியில இழுத்துக்கலாம்.
ஏய் நடுவுல சேர உட்காருங்க, உட்காருங்க, நிக்காதீங்க. உட்காருங்க, உட்காருங்க, அமருங்க. கிருஷ்ணா அமர சொல்லு, உட்கார சொல்லுப்பா. இழுத்து பிடிச்சாங்க பாருங்க. வெளியில யாரும் சின்ன கொடுக்குறது.
இருங்க, உள்வடை இழுக்கட்டும்.
உள்வர நல்லா இழுத்து போய் சொல்லுங்க.
உள்வடை உள்வடை இழுக்கட்டும், வெளிவடை இழுக்க வேணாம். உள்வடை மட்டும் இழுங்க போதும். உள்வடை இழுக்கலாம்.
சூப்பர் சூப்பர், உள்வர நல்லா இருக்கிறீங்க. அப்படித்தான் கொண்டு போ. அப்படித்தான் அப்படித்தான்.
உள்வடை
அப்படியே கொண்டு போ. இழுத்துக்கோ இழுத்துக்கோ உள்வரத்தை. நல்லா இல்ல நல்லா இல்ல, இழுப்பா இழுப்பா. அப்படியே பெண்கள் இழுத்து வாங்க வாங்க. இழு,
வெளிவடை இழுக்காங்க. எப்ப இருக்கு?
வெளி வர இழுக்க வேண்டாம், உள்வர இழுத்து வாங்கி இருக்கோம்.
இழுக்க இழுக்க வேணாம், கொஞ்சம் பொறுங்க. இழுக்க வேணாம், கொஞ்சம் பொறுங்க. உள்வடம் போட்டோம், உள்வடம் போட்டு நல்லா உள்ள இழுங்க. உள்வடம் நல்லா உள்ள வாங்க, இழுத்து வாங்க. உள்வடம் போட்டோம், உள்வடம் போட்டு வெளிவடம் கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் நில்லுங்க. உள்வடம் போட்டோம், உள்வடம் இழுத்துக்கோங்க. உள்வடம் போட்டோம், இன்னும் கொஞ்சம் இழுத்துங்க.
கீழே கீழே போடுப்பா, கீழே இதுல போடுங்க, கம்ப இதுல போடு.
உள்வடம் இழுத்துக்கோங்க.
அதுல நீ வா வா.
உள்வடம் இழுத்துங்க, இன்னும் கொஞ்சம் இழுங்க, இன்னும் கொஞ்சம் இழுங்க. உள்வடம் இழுங்க, இன்னும் கொஞ்சம் இழுங்க. வெளிவடம் இழுக்கலாம், மெதுவா மெதுவா வெளிவடம் இழுக்கலாம். வடத்துக்கு முன்னாடி யாரும் வர வேணாம். அந்த பரிசல் நிக்கிறவங்க கொஞ்சம் கீழே உட்காந்துக்கோங்க. வடம் வரும், கொஞ்சம் கீழே உட்காந்துக்கோங்க. அந்த பேரிக்காடை கீழே போ, கீழே எடுத்து வச்சிருங்க, பேரிக்காடு கீழே விழுந்துரும். பரிசல் நிக்கிற வெளிவடம் இழுக்கலாம், வெளிவட வெளிவடம் இழுக்கலாம், வெளிவடம் முன்னாடி போலாம். ஏ உள்வடம் இழுத்துக்கோ, உள்வட உள்வட இழுத்துக்கோ, உள்வட உள்வட இழுத்துக்கோ. வெளிவட முன்னாடி போங்க, பின்னாடி முன்னாடி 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 போங்க.
வெளிவர முன்னாடி போங்க, வெளிவர முன்னாடி நல்லா இருங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
உள்வட இழுங்க. உள்ள வடம் பிடிக்கிறவங்க அடுப்பாடி வீரர்கள் உள்வடத்தை இழுக்கலாம். மையமண்டலத்தில் இருக்க அடுப்பாடி வீரர்கள் வடத்தை உள்பகுதி இழுத்துக்கோங்க. மையமண்டலத்தில் இருக்க அடுப்பாடி வீரர்கள் வடத்தை உள்பகுதி இழுக்க, வெளிவடம் இழுக்க வேணாம், வெளிவடம் இழுக்க வேணாம். மையமண்டலத்தில் இருக்க அடுப்பாடி வீரர்கள் வடத்தை உள்பக்கம் நல்லா இழுங்க. மையமண்டலத்தில் இருக்க அடுப்பாடி வீரர்கள் வடத்தை உள்பக்கம் நல்லா இழுத்து வாங்க. வெளிவட இழுக்க வேணாம், வெளிவட ரொம்ப இழுக்காதீங்க, உள்வட இழுக்கட்டும். மையமண்டலத்தில் இருக்க அடுப்பாடி வீரர்கள் வடத்தை உள்ள இழுக்க.
கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். உள்வட இழுங்க, அப்படிதான் அருமையா இருக்கிறீங்க. அப்படியே வெளிவட வாங்க, வெளிவட அப்படியே வாங்க, வெளிவட மெதுவா மெதுவா வாங்க. படித்தர நிக்கிறவங்க உட்காந்து வெளிவட ரொம்ப இழுக்க, வெளியே இழுக்க வேணாம். உள்வட இழுத்துக்கோங்க. மையமடத்தில் அற்பாடியவர்கள் வடத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க. மையமடத்தில் அற்பாடியவர்கள் வடத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க. மையமண்டலத்தில் அற்பாடி வீரர்கள் வடத்தை உள்பகுதியில் இழுத்துக் கொள்ள, வெளிப்பக்கம் இழுக்க வேணாம். மையமண்டலத்திற்கு அற்பாடியவர்கள் வடத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க. அப்படியே மெதுவா வாங்க. படித்தல இருக்க கொஞ்சம் கீழே உட்காந்துக்கோங்க. வடம் வரும், கொஞ்சம் கீழே உட்காந்துக்கோங்க. மையமண்டலத்தில் அற்பாடி வீரர்கள் வடத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க. படியில கேமரா இருக்கிறவங்க கொஞ்சம் தள்ளிக்கோங்க. வடம் வரும், படியில யாரும் நிக்காதீங்க, படியில யாரும் நிக்காதீங்க. உள்வட இழுத்துக்கோங்க. உள்வடம் மையமண்டலத்தில் அற்பாடி வீரர்கள் வடத்தை உள்பக்கம் இழுங்க. மையமண்டலத்தில் அற்பாடி வீரர்கள் மையமண்டலத்தில் இருங்க, கொஞ்சம் பொறுங்க. வெளிவடம் மட்டும் இழுத்துக்கோங்க. வெளிவடம் வெளிவடம் மட்டும் இழுத்து தூக்கி விடுங்க. மெதுவா மெதுவா. மையமண்டலத்தில் அற்பாடி வீரர்கள் வடத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க. வெளிவடம் மட்டும் இழுத்துக்கோங்க. வெளியே வடம் கொஞ்சம் இழுத்துக்கோங்க. வெளிவடம் மெதுவா இருந்தா ரொம்ப இழுக்க வேணாம். வெளியே அதே முன்னாடி போலாம், வர முன்னாடி போலாம், வெளிவடம் முன்னாடி போகலாம், வெளிவடம் முன்னாடி போகலாம், அப்படியே முன்னாடி போகலாம், வெளிவடம் முன்னாடி போகலாம். வரத்துக்கு உள்ள யாரும் இருக்காதீங்க. உள்வட வெளியே உள்வட இழுத்துக்கோங்க. மையமண்டலத்தில் வெளிவட இழுக்க வேணாம், உள்பக்கம் மட்டும் இழுத்துக்கோங்க. மைய மண்டலத்தில் அனுப்பாடுவர்கள் வடத்தை உள்பக்கமா இழுத்துக்கோங்க. மைய மண்டலத்தில் இருக்கும் அற்பாடு வீரர்கள் வடத்தை உள்பக்கமா இழுங்க. வடத்துக்கு முன்னாடி யாரும் போக வேண்டாம், வடத்துக்கு முன்னாடி யாரும் செல்ல வேண்டாம். மைய மண்டலத்தில் இருக்க அற்பாடு வீரர்கள் வடத்தை உள்ள இழுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மைய மண்டலத்தில் இருக்க அற்பாடு வீரர்கள் வடத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க. வடம் திரும்புற இடம் மெதுவா வாங்க, யாரும் உள்பகுதியில நிக்க வேணாம். மெதுவா மெதுவா வாங்க, ரொம்ப வேகமா இழுக்க வேணாம். உள்பக்கம் யாரும் இருக்க வேணாம், எல்லாரும் வடத்துக்கு வெளியில வாங்க, வடத்துக்கு வெளியில வாங்க, உள்பக்கம் யாரும் வர வேணாம். மைய மண்டலத்திற்கு அற்பாளர்கள் வடத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க. வடம் திரும்ப.
வரத்துக்கு முன்னாடி யாரும் நிக்க வேணாம். வெளிவடம் நல்லா பின்ன இழுத்து போங்க. மெதுவா மெதுவா வரத்துக்கு முன்னாடி மேல தூக்கி விடுங்க. மெதுவா மெதுவா தூக்குங்க. மெதுவா, அருமை அருமை அருமை. அருமை அருமை. மையமண்டல அருப்பாடு வரத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க. மையமண்டலத்திற்கு அருப்பாடு வீரர்கள் வரத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க. வெளிவட இழுக்கணும். அதே மாதிரி மெதுவாகவே வாங்க. படித்தரையில் யாரும் இருக்க வேணாம், கீழே உட்காந்துக்கோங்க. மையமண்டலத்திற்கு மையமண்டலத்திற்கு அற்பாடு வரத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க. மையமண்டலத்திற்கு அற்பாடு வரத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க. வெளிவட அருமையா இழுத்துட்டு வராங்க. உள்வட நல்லா இழுத்துக்கோங்க. மையமண்டலத்திற்கு அற்பாடு வீரர்கள் வரத்தை உள்பக்கம் எடுங்க. மையமண்டலத்திற்கு ஒரு அற்பாடு வீரர்கள் வடத்தை உள்பக்கம் எடுத்துக்கோங்க. படித்தர நிக்கிறப்ப கொஞ்சம் கீழே உட்காருங்க, யாரும் நிக்க வேணாம். மேல மேல தூக்கி
கட்ட போறவரு கொஞ்சம் முன்னாடி போங்க. வடத்துக்கு முன்னாடி கட்ட போடுங்க. இப்ப போட்ட மாதிரி ஆஹ் வடத்து கட்ட போறவர் முன்னாடி போப்பா.
கயர்
ரோப்புக்கு முன்னாடி ஒரு ஆள் கட்ட போறவர் போப்பா.
கயர் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
Super super.
உள்வட உள்வட இழுத்துக்கோங்க.
கட்ட போறவர் ஒரு ஆள் முன்னாடி போனேன். கட்ட போறவர் முன்னாடி போனேன். ரோப்புக்கு முன்னாடி
மையமண்டலத்தில் அற்பாடு உள்ள இழுத்துக்கோங்க.
ரோப்புக்கு முன்னாடி போனேன்.
வெளிவட இழுக்க வேணாம். வெளிவட இழுக்க வேணாம். வெளிவட இழுக்க வேணாம். உள்வட இழுத்துக்கோங்க. வெளிவட இழுக்க வேணாம், உள்வட இழுங்க. உள்வடம் உள்வடம் மையமண்டலத்தில் அற்பாடு வரத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க. வெளியில இழுக்க வேணாம். அதே போறோம், அப்படியே போலாம். வெளிவட இழுக்க வேண்டாம், அதே மாதிரி போகலாம். உள்வடம் மட்டும் இழுத்துக்கோங்க. மையமண்டலத்தில் இருக்கிற அற்பாடு வீரர்கள் வரத்தை உள்பக்கம் இழுக்கலாம். வெளிவடம் முன்னாடி போலாம். வெளிவடம் முன்னாடி முன்னாடி போலாம். படித்தரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் கீழே உட்காந்துருங்க. வடம் உள்ள வரும். படித்தரையில் இருக்கக்கூடிய தீயணைப்பு வீரர்கள் கொஞ்சம் கீழே உட்காந்து வடம் முன்னாடி வரும். கட்டையை கட்டையை தூக்கி விடுங்க. அவ்வளவுதான். அம்சம் சூப்பர். வடத்தை உள்வட இழுத்துக்கோங்க. மையமண்டலத்தில் இருக்கிற அனுப்பாடி வீரர்கள் வடத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க. வெளிவட இழுக்க வேணாம். வெளிவட இழுக்க வேணாம். மெதுவா போலாம். உள்வட இழுத்துக்கோங்க. மையமண்டலத்தில் அனுப்பாடி வடத்தை உள்பக்கம் இழுத்துக்கோங்க.
கம்பு போறவர் முன்னாடி பாப்பா. ரோப்புக்கு முன்னாடி கம்பு போறவர் பாப்பா.
வெளிவட இழுக்க வேணாம். வெளிவட இழுக்க வேணாம், வெளிவடம் மெதுவா போட்டோம், வெளிவடம் இழுக்காதீங்க. மையமரத்தில் இருக்கவங்க வடத்தை இழுத்துங்க, உள்பக்கம் இழுத்துங்க. வரதுக்கு முன்னாடி யாரும் வர வேணாம். மெதுவா மெதுவா வாங்க. வெளியே இருக்க வேணாம், ரொம்ப கூடாது, ரொம்ப இருக்க வேணாம், வெளியில இருக்க வேணாம், வெளியே வர வேணாம். வடம் திரும்புற இடத்துல அந்த கட்டையை போட்டு.